அப்படியா?
இந்த பெருத்ததோர் வட்டப்பறைக்கு நான் அதிபதி.
அப்படியா?
என்னுடைய பெயரோ வல்லரக்கன்.
ஓ, உங்க பேரு நல்லா இருக்குன்னு.
வல்லரக்கன்.
சரி.
அதனால என் அக்கா தங்கச்சிமா வர வரைக்கும் இந்த வட்டப்பாறையில போய் பார்க்க படுக்கணும்.
ஆ ஆ படுக்கிறோம், படுத்து தூங்குறோம்.
ஆமா, வரட்டும், போய் பாக்குறேன்.
ஆ பார்க்கலாம்.
இருறா இருறா இருறா. என்னடா ஒரு நரவாடை அடிக்குது, என்னைக்கும் இல்லாத ஒரு நரவாடை.
ஆமாங்க, என்ன ஒரு வாசம் அடிக்குது.
நரவாடை அடிக்குது.
அது எங்கன்னு நான் சொல்லட்டுமா?
எங்கடா?
என் பேக்ல இருந்து அரை குவார்டர் நீ எடுத்து கொடு.
அதில்ரா தாயலி, நானே குடிக்கிறோனா?
ஆ பின்ன நீ எது குடிக்கிறா?
அதனால இந்த வட்டப்பாறை தேடி பார்த்தா யாருன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ யாருன்னு பார்க்கலாம். ஆ
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பேசினாரு.
யாரு மாமனா?
ஆமா
ஆமா, என்ன பத்தி எதை வந்தாலும் பேசியிருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணே கொடுக்கலாலும் பரவாயில்ல, என் மனத்திலே இருக்கக்கூடிய என் தந்தைமார்களை பத்தி பேசுற இந்த மாமனுக்கு என்ன அருகது இருக்குது?
ஆமா, கேட்டேன்.
எங்க அப்பனை பேசிட்டார்ல, நீ பாரு கல்யாணம் பண்றா இல்லையா, மாமனை ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு வந்துடுறேன், நீ போ பயப்படாத.
அது மட்டும் இல்ல, மொத்தம் இருக்கிறாள் மொத்தம் எலும்பி அவன் இப்படிதான் பேசினான்.
ஆமா, அவ ஒரு கை உடைஞ்சுக்குது, இன்னொரு கை உடைஞ்சு போய் நல்லா வீட்டுல கட்டு போட்டு வந்துட விட்டுரு.
இங்க பாரு, ஐயர் வந்தாரே, ஐயா வந்தாரே, ஐயர் வந்தாரே.
அம்மா,
ஆஹா
நாம இருவருமே பேசிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு பிராமணர் பாரு, சீக்கிரம் சீக்கிரமா அவசர அவசரமா போறாரு.
ஐயா பிராமணர் வந்திருக்கிறாரு.
சாமி பிராமணரே
ஆனா உள்ளாண்டா
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அம்மையே, அதாவது
இங்க
நீங்க
நான் ஏழை பிராமணர், அதாவது ஏகங்கள் எங்கேயும் வளர்த்தக்கூடிய ஏழை பிராமணர்.
சரி,
இங்கேயும் வளர்த்துறதுக்கா?
அதாவது அதாவது இங்க எங்க போற தெரியுமா?
ஏகம் வளர்த்துறதுக்கு
எங்க
எங்க போற?
நான் சங்கத்துபாவரி அரிராம கண்ண அவங்க பொண்ணு, அதாவது கமலசுந்தரிக்கு திருமணத்துக்காக யாகங்கள் வேள்வி செய்வதற்காக என்னை வர சொல்லிக்கிறார்களோ.
சரி சரி
நான் எங்கே போயிட்டு இருக்கிறேன், எனக்கு
சங்கு துபாய்க்கு போறீங்களா?
சரி சரி கண்ணு
வழிவிடுங்கோ.
சரி.
போறத போவ, ஆனா நீ கைராக பாப்பல.
கைரேகை பார்ப்போம், ஜோசியம் பார்ப்போம், நாடி ஜோசியம் பார்ப்போம்.
அப்ப என் பையன் கைராக பாரு, பொண்ணு எங்க இருக்குதுன்னு.
அம்மையே, நான் திருமணத்துக்கு சங்கதமா நேரம் ஆகுது, நான் போய் வரேன்.
என் பையனுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணும்.
பிராமணரே, என் கையை பார்த்து சொல்லிட்டு போங்க, எனக்கு ஏதோ நல்லது நடக்குமா?
அம்மா, நீங்க ஏன் புலம்பிக்கிட்டு இருக்கீங்கோ?
அது நான் சொல்றேன், நீ இப்ப முன்ன கையை பாரு பிராமணர்.
கைராக பாரு.
ஆஹா, அதாவது இந்த புள்ளாளருக்கு திருமண மங்கள காரியம் கூடிவிட்டதான்னு பார்க்கணும், அப்படிதானே?
ஆமா,
ஆமா ஆமா,
இந்த ரேகையை பார்த்தா ஏம்மா சனி ஞாயிறு பார்க்குது, ஞாயிறு திங்களை பார்க்குது, திங்கள் செவ்வாய் பார்க்குது, செவன் புதன் பார்க்குது, புதன் வியாழன் பார்க்குது, வியாழன் வெள்ளி பார்க்குது.
வேற குரு குரு
பிராமணரா அல்லாத பார்த்துட்டாங்குது வார வாரம்.
குரு
நீ கைராயி பார்த்து சொல்லு.
ஏம்மா அரே அபிஷ்டு,
குரு நல்ல நட்சத்திரம் நல்லா இருக்குது.
குருமேடு எங்க இருக்குது பாரு, குருமேடு
குருமேடு வசந்து இருக்குது.
அது எப்பயோ வந்து போச்சு.
அது மட்டும் இல்ல, கல்யாண ரேகையை பார்த்தா உனக்கு சீக்கிரமா மங்களகாரியம் ஆக போகுது. கல்யாண ரேகை அத பாக்குது.
யார் வீட்டுல இருக்குது பொண்ணு அது சொல்லு.
அதே பிள்ளாண்டோ, உனக்கு சொந்தத்துல சொந்த மாமா வீட்டுல உனக்கு பொண்ணு ரெடியா இருக்குது ஐயா, ரெடியா
சொந்தத்திலையா இரவலா?
தாய் மாமா வீட்லயே
இருக்குது.
தாய் மாமுட்டிலேயே பொண்ணு ரெடி ஆகுது.
தாய் மாமா வீட்டிலே முறை பொண்ணு ரெடியா இருக்குது. இங்க ரேகை சொல்லுது, ரேகை சொல்லுது.
அப்படியா? ரேகை சொல்லுதா?
ஆமா,
இன்னும் ரேகை என்னென்ன சொல்லுது?
இன்னொன்னு இது பண்ணு.
அதாவது பொண்ணு அங்கங்க எங்கேயும் தேடி போகாதே.
சரி,
முறை மாப்பிள்ள முறை பொண்ணு தாய் மாமா வீட்டுல பொண்ணு ரெடியா இருக்குது, எங்கேயும் தேடி போக வேண்டியதில்லை.
போக வேண்டியதே இல்லை.
ஆஹா,
அப்படியா?
அப்ப போலாமல்ல?
அதனால நீ பயப்படாத. கல்யாணம் பொறுத்தா கூடி விட்டது. நான் இப்ப சங்கத்து பாரி போகணும்.
அப்ப நாங்களும் வரோம்.
நீ எங்க போறீங்க?
அங்கதான்
ஆனா சங்கீத மாதிரி தான் நீங்க போறீங்க. நான் உங்க கூட வரேன், என்னையும் கூட்டு வாங்க, நானும் அங்கதான் வரேன்.
அதே புள்ளாண்டா, பிரம்ம முகத்துல லக்கணகுமாரன் கமல சுந்தரி திருமணத்துக்காக யாக வளர்த்த வர சொல்லிருக்காங்க.
சரி சரி,
கல்யாணத்துக்கு நாங்களும் வரோம்.
புறப்பட நேரம் ஆகுது.
போலாம் போலாம். அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
ஐயோ,
ஏன்?
அதே அபிஷ்டம், நான் வழக்கம் போல சங்கத்து பாரிக்கு போகின்ற போது இங்கே சமுத்திரம் எல்லாம் வற்றி போயிருக்கும்.
சரி. ஆ ஆ
இன்று சமுத்திரம் அலைகடல் போல் திரண்டு ஓடுகிறது.
ஆ
நான் இக்கரை விட்டு அக்கறைக்கு எப்படி செல்வேன்? ஜனத்தை கண்டா எனக்கு தோஷம். நான் எப்படி அண்ணான போவேன்?
தண்ணி கண்டா உங்களுக்கு பயம், அதனால என் தோல் மேல ஏறிக்கோங்க.
ஆமா,
உங்களை நான் அக்கறை இக்கரை இருந்து அக்கறை கொண்டு போய் சேர்த்துறேன்.
உன் தோல் மேல் சுமந்தா இக்கரை விட்டு அக்கறை கொண்டு போகிறா.
ஆமா, வாங்க வாங்க போலாம்.
ஆச்சு படப்படன்னு கல்யாணம் பண்றோம்.
வாங்க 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 போலாம். ஐயோ கடவுளே,
அங்கதான் இருக்குது. முடி முடி நடந்துட்டே இருக்குது.
சண்டாளா,
என்ன நம்பி வந்த பிராமணர் ஆற்றோட போய்விட்டாரே.
அட பாவி சண்டாளா, உன்னை நம்பி வந்து என்ன ஆத்துல விட்டுட்டியே பாவி சண்டாளா.
ஆவாடு
பிராமணா, ஆனா தண்ணீர் அதிகமாக போகிறேன்னு சொல்லி சற்று வேகமாக நடந்தேன். ஆற்றோடு இந்த பிராமணர் அழித்து போய்விட்டார். வருவிதி வந்தால் அதான் படுவிதி பட்டுத்தான் ஆக வேண்டும். அதனால தோ பெருத்தது ஒரு வட்டப்பாறை, இந்த வட்டப்பாறை மேல சிறிது நேரம் படுத்து உறங்கி விட்டு பிறகு சங்கத்து வாரங்கி போவோம்.
எங்கடா என்ன வந்து தகைய உங்க அக்கா உங்க தங்கச்சி காணோம். டேய்
போய்
எங்கடா?
இருங்க வரேன். ஏங்க
எனக்கு என் தங்கச்சி சாப்பாடு கொண்டு வருவான்.
ஆ, அட சாப்பாடு கொண்டு வர.
ஆமா, இன்னும் காணவில்லை.
சரி. ஆ ஆ, அப்படியா
எங்க இருக்கிறான், என்ன பண்றான்னு தெரியல. இந்த பெருத்ததோர் வட்டப்பறைக்கு நான் அதிபதி.
அப்படியா?
என்னுடைய பெயரோ வல்லரக்கன்.
ஓ, உங்க பேரு நல்லா இருக்கன்.
வல்லரக்கன்.
சரி.
அதனால என் அக்காமா தங்கச்சிமா வர வரைக்கும் இந்த வட்டப்பாறையில போய் பார்க்க படுக்கணும்.
ஆ ஆ, படுக்கிறோம், படுத்து தூங்குறோம்.
ஆமா, வரட்டும், போய் பாக்குறேன்.
ஆ, பார்க்கலாம்.
இருறா இருறா இருறா. என்னடா ஒரு நரவாடை அடிக்குது, என்னைக்கும் இல்லாத ஒரு நரவாடை.
ஆமாங்க, என்ன ஒரு வாசம் அடிக்குது.
நரவாடை அடிக்குது.
அது எங்கன்னு நான் சொல்லட்டுமா?
எங்கடா?
என் பேக்ல இருந்து அரை குவார்டர் நீ எடுத்து கொடு.
அதில்ரா தாயலி, நானே குடிக்கிறோனா?
ஆ, என்ன நீ எது குடிக்கிறா?
அதனால இந்த வட்டப்பாறை தேடி பார்த்தா யாருன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ, யாருன்னு பார்க்கலாம். ஆ,
அது போட்டா
32 ஃபார்மேட் பண்ணீங்களா? ஆ ப்ரோ, லூஸாக போனீங்க. நேற்று எவ்வளோ நேரம் நைட்லாம் சொல்லிட்டு தானே போனேன்.
அது இது முடிச்சுட்டு இது போங்க நீங்கள்
என்னங்க ஆச்சு?
32 எடுக்காதீங்க, 32 எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போனேன்.
யாரோ தெரியவில்லை,
ஆ,
நேற்று அவ்வளோ தூரம் எடுத்து எல்லாமே அதில்
தூங்கி கொண்டிருக்கின்றான்.
ஆமா
தான் இருந்துச்சு.
தூங்கி கொண்டு சாப்பிட்டால் நமக்கு ஜீரணம் ஆகாது.
ஆ
அதை எடுக்காதுன்றது ஏன் ப்ரோ
ஆமா.
இவனை
32
சொன்னீங்க?
எழுப்பிட்டு
ஆ,
எடுக்காதீங்கன்னு தான் சொன்னேன்.
சாப்பிடுவோம்.
எழுப்பி சாப்பிடலாம்.
சொல்லாமலே இருந்திருக்கலாமே.
ஒன்று என்னை கூப்பிடுங்கன்னு தானே நான் சொல்லிட்டு போனேன்.
சொல்லாமலே தான்
கார்டு ஃபார்மேட் கேனாட் ஃபார்மேட்டுன்னு வந்துச்சு.
யார் நீங்கள்?
அதை ஃபார்மேட் கொடுத்துருங்கன்னு தான் நான் சொன்னேன்.
நீங்க யாரு?
கேனாட் ஃபார்மேட்டுன்னு வந்துச்சு. ரீஇன்ஸ்டால் பண்ணேன்.
நான் இந்த வட்டப்பாறைக்கு அதிபதி.
அதுதான் எனக்கு கூப்பிடுங்கன்னு தான் நான் சொல்லிட்டு போனேன்.
அப்படியா? ஆனால்
என்னுடைய பெயரோ வல்லரக்கன்.
மொத்தத்தையும் அழிச்சிட்டீங்க.
வட்டப்பாறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வல்லர்களாக இருந்தாலும் நான் சங்கத்துவாரி போக வேண்டும், சற்று நேரம் களைப்பாக இருக்குது என்று சொல்லி இந்த வட்டப்பாறை மேல சிறிது நேரம் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தேன்.
கூத்த ஆரம்பிச்சதை கூட அழிச்சிட்டீங்க. அவ்வளோ தூரம் அதுதான் 32 தொடாதீங்க, 32 எடுக்கவே எடுக்காதீங்கன்னு சொன்னேன். எடுக்காதுன்னு சொன்னதுக்கு
இருந்தாலும் பரவாயில்ல,
ஏன் என்னை எழுப்புனீங்க?
அதை ஏன் எடுத்தீங்க?
இருந்தாலும் பரவாயில்ல, இது பசியா இருக்குது, உட்காரு நாக்கு மேல.
சொல்லாம இருந்தா தான் அழிச்சு வச்சிருப்பீங்க.
உன் நாக்கு மேல் நான் உட்காருவதா?
அதனாலதான் சொல்லிட்டு போனேன்.
ஆமா, நான்
சொல்லிட்டு போறேன்.
ஐயோ, என்னை
முழுகணும்.
சொல்லிட்டு போய் எடுத்தீங்க.
திட்டு விடுவான் போல் தெரிகிறதே.
வாடா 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 வாடா
இங்க பாரு.
ட்ரை பண்றது
வாடா வாடா.
அது எம்டியா இருந்தா கூட பரவாயில்ல, ஓவர் ரைட் ஆயிருக்குது பாரு.
அதாவது நான் சின்னஞ்சிறு பகல் என்று எண்ணிவிட வேண்டாம்.
சரி.
அதுக்குதான் கூப்பிடுங்கன்னு கூப்பிடுங்கன்னு சொன்னேன்.
என் கரங்களால் இருக்கக்கூடிய இந்த வாளால் உன்னை குத்தி கிழித்து விடுவேன்.
உன்னை சும்மா விட மாட்டேன். எப்படி?
அப்படியா?
ஆனா தந்திர மார்க்கமாக தான் இந்த அரக்கனிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். ஏனென்றால் இவன் மிகவும் பலசாலியாக இருக்கின்றான். ஆனா என்னை சாப்பிடுவாக இருந்தால் என் மேனியோ துர்நாற்றம் அடிக்கிறது.
சரி,
நான் ஆற்றங்கரையில் குளித்து நீராவிட்டு வருகிறேனே, பிறகு சாப்பிடுகிறேன்.
உன் பெயர் என்ன?
என் பெயரோ அதாவது அபிமன்னன்.
ஓ, உன்னுடைய பெயரோ அபிமன்னன்.
ஆமா
அபிமன்னா, குளிச்சிட்டு வந்தா நான் நீட்டா சாப்பிடலாங்கிற.
ஆமா
அப்பா எனக்கு பசியா தாங்கிறேன்.
இதுல வேற எதுவும் போட்டுட முடியாதா?
ஆமா.
அதனால இப்ப நான் என்ன செய்யணும் தெரியுமா?
எப்படி ப்ரோ போட முடியும்?
என்ன செய்யற?
இந்த கட்டை கொடி முடுங்கி உன்னை கையில கட்டி ஆத்துல விடுவேன்.
இதுல இருக்கிறதா மொத்த காட்டலாம். ஏன்னா அந்த மெமரி கார்டே உங்களுக்கு ரீஇன்சர்ட் பண்ணி அப்போ தான் ஃபார்வர்ட் பண்ணுறோம்.
சீக்கிரமா குளிச்சுட்டு அபிமன்னா என்று அழைத்தால் சீக்கிரமா வர வேண்டும்.
அதுக்கு தான் சொன்னேன், என்னை கூப்பிடுறாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, அது மாதிரியே ஆகட்டும். கட்டுங்கள்.
எப்படி 4 காசு முடியுமா?
என்னண்ணா?
4 காசு முடியுமா? ஒரு கதை முடிக்கிறதுக்கு
இதோ இந்த கட்டக்குடியை பிடுங்கி இந்த ஆலாமரத்திலே கட்டிவிட்டு நான் எப்படியாவது தப்பித்து ஓட வேண்டும்.
கேசட்லாம் இப்போ யாருன்னா போடுறாங்க? அப்படியே யூடியூப்ல தான்.
அப்பதான் இந்த அரக்கன் என்னை விடுவான்.
அங்கே தான் வந்திருந்தில்ல நீ?
இல்லை என்றால் இந்த அரக்கனிடத்தில் வகப்பட்டால் என்னை தின்று தீர்த்து விடுவான்.
ஆ?
அபிமன்னா, அபிமன்னா,
எப்படி எப்படி ப்ரோ யோசிச்சிங்க? அது ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
வாடா வாடா, பசியா இருக்குது,
ஃபுல்லாக தான் இருக்கு. இந்த காணும் ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் சொன்னேன்.
பசியா இருக்குது, வாடா
கார்டு ஃபுல்லானனால தான் நம்ம மாற்றணும். நீங்களும் இருந்தீங்கல்ல, ஃபுல்லானதுக்கு மாற்றணும்.
வா.
கார்டு ஃபுல்லாகிடுச்சு ப்ரோ. நீங்களே தானே கையில் கார்டு எடுத்து எந்த மெமரி கார்டு யூஸ் பண்ணுறன்ற அதை மட்டும் ஏன் மறந்துடுறீங்க? அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மெமரி கார்டும் பார்த்து பார்த்து எடுக்கணும்.
ஆனா அந்த வட்டப்பாறை வாண்டிய வல்லர்களை தப்பித்து வரும் பொழுது இந்த அரவரை கானகத்தில் அலை, அதாவது ஒரு காளியம்மன் சந்நிதி தெரிகிறது.
யூஸ் பண்ண மெமரி கார்டு எதுன்னே தெரியாமல் எடுத்து அப்படியே எடுத்தீங்க, அப்படியே ஒரு எடுத்தீங்கன்னா போட்டிங்கன்னா அதை ப்ளே பண்ணி பார்த்துருக்கணும் அதில் என்ன இருக்குன்னு.
ஆஹா,
எடுத்து நம்ம அழிச்சிட்டு மறுபடியும் அதில் எடுத்தோம் நம்ம எப்படி மறுபடியும்
அம்மா தாயே பராசக்தி,
யாரப்பா நீ?
ரெட்ரைவ் பண்ணுறது?
இதோ அதாவது அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கு பிறந்த அபிமன்னன் நான் இந்த வல்லர்களிடத்திலே அகப்பட்டு விட்டேன்.
அப்படியா? அப்படியா?
என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள்.
அப்படியா அபிமன்யா? அப்படிதான் நீ எனக்கு பேரப்பிள்ளை ஆகிறாய். இதோ என் கரங்களாகக்கூடிய இந்த மந்திரவாளை என் கடாபுரத்திடம் கொடுத்தனுப்புகிறேன். இதை பெற்று சென்று அந்த அரக்கனை கொன்று விட்டு புறப்படி சங்கத்தை பாருங்க.
அப்படியே ஆகட்டும். இப்போது சென்று அந்த வல்லர்களை சிரத்தை அளிக்க வேண்டும்.
ஓனர் சொன்னார், கேமராவை எடுத்துகிட்டு போறீங்க, பார்த்து எடுத்துட்டு வாங்க, ஆயிடுச்சு சொல்லிடாதா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு.
வாடா வாடா பார்க்கலாமா?
ஏன் ஃபார்மேட் ஆகலை? அது நீங்கள் கூப்பிடலன்னு அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன் ஆகலை ஏன் ஆகலைன்னு கேட்டு என்ன பிரயோஜனம்? அதான் முடிச்சிருச்சு இல்லை.
ஆனால் இதோ இந்த வல்லர்களை கொண்டு குவித்து விட்டோம். இன்னும் யார் வருவார் என்று பார்ப்போம். நாம சங்குத்து வாரிக்கை நடந்து கொண்டே இருப்போம்.
புறப்படு புறப்படு. கேளுங்கள் சபைகளே, கேளுங்கள் சபைகளே. இதோ அபிமன்யு வல்லரக்கனை கொன்று விட்டு சங்குதுபாரை தேடி வழி நடந்து கொண்டிருக்கும் சமயத்துல அதே நேரத்துல இமயகிரி பருவத்தை ஆளக்கூடிய நல்ல அரபான் சமயத்தை பாரு மாறுவார் மட்டும் விஷயம்.
வேலுடன் மயிலேறி.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.